வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் அறுபத்து ஐந்து, சங்கமும் சேவையும் என்பது தலைப்பு. பார்முழுதும் உலக சமாதான சங்கம் பல பிரிவில் மக்களுக்கு கடமை செய்தே ஆர்வமுடன் அரசுக்கு ஒத்துழைத்து அனைத்துலக நிலையமாய் விளங்கி நிற்கும். நேர்மையுள்ள பொறியியலார், மருத்துவோர்கள், நினைவறிந்தோர், விஞ்ஞானி இவர்கள் சேவை ஊர்தோறும் ஒவ்வொருவருக்கும் கிட்ட உதவுவதோடு அறிவுக்கு விழிப்பும் ஊட்டும். பாருங்க, அருட்தந்தை என்ன தெளிவாக தன்னுடைய சங்கத்தை பற்றியும் அதனுடைய சேவை குறித்தும் ஆழ்ந்த ஒரு கருத்து மனசுல வச்சிருக்கார் பாருங்க. மிக தெளிவா என்ன சொல்றார், இந்த சங்கம் பல பிரிவிலும் மக்கள் வாழ்விற்கு உதவி செய்யும். இது எப்பொழுதும் எல்லா தேச அரசாங்கங்களுக்கும் ஒத்துழைக்கும். இது அகில உலக ஸ்தாபனமாக இருக்கும். இதை எந்த ஒரு நாட்டிற்குள்ளும் நீங்கள் எந்த ஒரு ஜாதி மதத்திற்குள்ளும் அடைக்கவே முடியாது. இன்று நாம் என்னவெல்லாம் எல்லைகளாக கொண்டிருக்கிறோமோ, ஜாதி, மதம், தேசம், மொழி, இனம், அத்தனை எல்லைகளையும் தாண்டி இந்த சங்கம் விரிந்து தன் கடமையை செய்யும். இதுல யாரெல்லாம் உறுப்பினர்கள்னு பார்த்தீங்கன்னா, திறமையும் நேர்மையும் உடைய மருத்துவர்கள், விஞ்ஞானிகள், பொறியியலாளர்கள், அதாவது இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், அறிவறிந்த ஞானிகள், இவர்கள் தான் இதுல உறுப்பினர். இவர்கள் அனைவரது சேவையும் ஒவ்வொரு ஊருக்கும், ஒரு கிராமத்துல கூட இவர்களது உதவி கிடைக்கும் வகையில் இந்த சங்கம் செயல்படும். இந்த சங்கத்தில் சேருபவர்கள், நம்ம இப்ப சொல்லிட்டோம், விஞ்ஞானிகள், பொறியியலாளர்கள், மருத்துவர்கள், ஞானிகள். ஆனா இவர்களுக்கான தகுதி என்னன்னு சொல்றார் பாருங்க அருட்தந்தை. சினம் மட்டும் இவங்க கிட்டையே இருக்கக்கூடாது. அதே போல தங்களுடைய ஓய்வு நேரத்தில் பெரும் பகுதியை வந்து இவங்க சமூக சேவையில் செலவழிப்பவர்களா இருக்கணும், ஒழுக்க சீலர்களா இருக்கணும். தன் தனக்கு துன்பம் கொடுப்பவர்களுக்கு கூட முடிந்த வரையில் நன்மை செய்பவர்களா இருக்கணும். அகத்தவத்தை தினம் தினம் பழகி வருபவர்களா இருக்கணும்.
அதே போல சட்டத்தை மதித்து நடக்கணும். தன் உடலை வருத்தி மற்றவர்க்கு துன்பம் தரக்கூடிய அந்த பலாத்கார இம்சை முறையான உண்ணாவிரதம் அல்லது நான் பேசாம இருக்கிறது, இதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கவே கூடாது. ஆராய்ச்சி, அன்பு, பணிவு, துணிவு, புலனடக்கம், கடமை உணர்வு உடையவர்களா இருக்கணும். எந்த ஒரு மதத்தின் மீதும் அவர்களுக்கு பற்று இருக்கக்கூடாது. குடும்ப வாழ்வில் ஆராய்ச்சியும் சீர்திருத்தமும் உள்ளவர்களா இருக்கணும். என்ன ஒரு புனிதமான மேன்மையான சிந்தனை பாருங்க. நாம் ஒவ்வொருவரும் இப்படி இருக்க முயற்சி செய்வோம். ஏனெனில் நாம் அனைவரும் இன்று உலக சமுதாய சேவா சங்கத்தின் உறுப்பினர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.